ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தற்போது அதிக வயதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பனிரெண்டு சினிமா பிரபலங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை இந்த லிஸ்டில் எடுத்துக்கொள்கிறோம். முதலில் பழைய நடிகை பி எஸ் சரோஜா, எம்ஜிஆருடன் கூண்டு கிளி மற்றும் சில படங்களில் நடித்தவர். நிறைய தமிழ் படங்களிலும் நடித்துள்ளார். இவருக்கு தற்போது வயது தொண்ணூற்றி ஆறு. அடுத்து சாருகாசன், இவருக்கு வயது தொண்ணூற்று நான்கு. நடிகை சவுகார் ஜானகி, இவருக்கு வயது தொண்ணூற்றி மூன்று. அடுத்து நடிகை வைஜெயந்தி மாலா, இவருக்கு வயது தொண்ணூற்றி இரண்டு. அடுத்து நடிகர் ஏவிஎம் ராஜன், இவருக்கு வயது தொண்ணூறு. அடுத்து பின்னணி பாடகி பி சுஷீலா, இவருக்கு வயது தொண்ணூறு. அடுத்து நகைச்சுவை நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி, இவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. அடுத்து பின்னணி பாடகி எஸ் ஜானகி, இவருக்கு வயது எண்பத்தி ஏழு. அடுத்து பழைய நடிகை விஜயகுமாரி, இவருக்கு வயது எண்பத்தி ஏழு. அடுத்து பின்னணி பாடகி எல்ஆர் ஈஸ்வரி, இவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. அடுத்து இயக்குனர் பாரதிராஜா, இவருக்கு வயது எண்பத்தி நான்கு. அடுத்து நடிகர் சிவகுமார், இவருக்கு வயது எண்பத்தி நான்கு. சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.